ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. என்னடா நம்ம ஊர்லலாம் இது வந்து காய்க்குமா அப்படின்னு எல்லோரும் நினைப்பீங்க. உண்மையாலுமே வந்து நம்ம ஊர்லேயும் காய்க்கிது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதோட பூக்கள் தான் பார்க்குறீங்க. அதோட பிஞ்சு வைக்க ஆரம்பிக்குது. பூவும் ஒரு பக்கம் கா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பிஞ்சும் இருக்குது, காயும் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ தித்திப்பாக இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உண்மையாலுமே அவ்வளோ நல்லதான். இது வந்து எதுக்கு சாப்பிடுவாங்கன்னா சுகர் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையாலுமே வந்து பார்க்குறதுக்கு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை என்னோடய வயசுக்கு இந்த செடியை. உண்மையாலுமே பார்த்தது ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்னு. உண்மையாலுமே அந்த இடத்துல நிற்கும்போது உண்மையாலுமே சிலு சிலுன்னு நல்லா காற்று வேறு. அதோட பூக்களை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த செடியை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வளங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த செடியில், சாரி இந்த காயில். இந்த பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்து கொத்தாக அப்படியே காய்ச்சிருக்கு. உண்மையாலுமே மரம் ஃபுல்லாக அவ்வளோ காய் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்களும் பாருங்கள் எவ்வளோ காய் எவ்வளோ பூன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ ஃபஸ்ட்டு டைம் பறிச்சாங்களாம். இது ரெண்டாவது டைம் வச்சுருக்குதாம். இந்த மாதிரி காய் பூ எல்லாமே உண்மையுமே ஐம்பது கிலோ தாண்டியே இருந்ததாம். நிறையா பேருக்கு கொடுத்தாங்களாம் அத்தை வீட்டில். ஏன்னா வந்து எவ்வளோ தான் நம்மளே சாப்பிட்றது, நாலு பேர் சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். அதோட காயும் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். அதோட காயை காமிக்க போகிறேன். இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் பெருசாக இருக்கும் வாட்டர் ஆப்பிள். இது இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது பெருக்கிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே உண்மையாலுமே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னும் பெருசாகுமா, ரோஸ் கலரில் பெருசாக குண்டாக ஆப்பிள் மாதிரியே இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பிள் சைஸில் இருக்காது, ஆப்பிள் கலரில் வந்து மாறிடுமா ரோஸ் கலரு. பாருங்கள் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த செடியை வீட்டில் வளருங்க. எனக்கெல்லாம் இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் இடம் இருந்ததுன்னா எவ்வளோ செடி வச்சு வளர்ப்பேன். நான்லாம் வாடகை வீட்டில் இருக்கிறதுனால ஏதோ வாங்கி சாப்பிட்றேன். அதனால் வந்து நீங்களாவது இடம் இருக்கிற நீங்கள் இயற்கையாக வச்சு சாப்பிட்றது அது ஒரு அழகு தான். இதுதான் இந்த பழம், இந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ நன்மைகள் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்டர் ஆப்பிள் எப்படி இருக்குது பாருங்கள். இது பிஞ்சி, இன்னும் பழம் பழுக்கலை. பழம் பழுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். Thank you, support பண்ணுங்கள்.